அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கும்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செய்தி குறிப்பில் கடலோர மாவட்டங்களில் இன்று மிதமான மழை, குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் மழை பெய்ய போகிறது அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கு குறைவான பனிப்பொழிவு மற்றும் அதிகமான பனிப்பொழிவு இருக்க போகிறது தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். அண்ட் நீங்கள் எந்தெந்த வீடியோவை எந்தெந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக கடலோர மாவட்டங்களில் இன்று சில இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்ல வராங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் சில இடங்களில் வரும் 18ஆம் தேதி வரை மிதமான மழை தொடர வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. அதிகாலையில் பார்த்தீங்கன்னா லேசான பனிமூட்டமும் காணப்படும் அப்படின்ட்டு இந்த செய்தி குறிப்பில் சொல்ல வராங்க. ஸோ அடுத்து என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, குளிர் காற்று மற்றும் பனிமூட்டம் காரணமாக தமிழகம் புதுச்சேரியில் குறிப்பாக சில இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இயல்பை விட 3 டிகிரி வந்து செல்சியஸ் வந்து குறையவே வாய்ப்புள்ளது அப்படின்ட்டும் இந்த செய்தி குறிப்பில் தற்போது சொல்கிறாங்க. தற்போது அண்மை செய்தியாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் எனவும் சில இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்ல வராங்க. அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தமிழக தென் கடலோ அதாவது தென் மாவட்ட கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே மீனவர்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் மீனவர்களுக்கான அறிவுறுத்தலும் இந்த செய்தி குறிப்பில் கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல்களை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.